சார், பத்மாக்கு இப்போ எப்படி இருக்குதுங்க சார்?
நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறோங்க. ஆனால் அவங்களுக்கு பல்ஸ் ரேட் வந்து நார்மல் ஆகலை, ரொம்ப டவுன் ஆகிக்கிட்டே இருக்குதுங்க.
ஐயோ கடவுளே, என் தலையிலே இடி விழுற மாதிரி இருக்குதே. என்ன சார் இப்படி சொல்றீங்க? புருஷன் செத்து இன்னும் பத்து மாசம் கூட ஆகலைங்க சார். அவ இல்லைன்னா இந்த பிள்ளைகள் ரெண்டும் அனாதையா ஆயிரும் சார். எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க சார்.
நாங்களும் ஒரு உசுர் பொழைக்கணும் தான் நினைப்போம். யாருமே ஒரு உசுர் போகணும்னு நினைக்க மாட்டாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோமா, பார்க்கலாமா. அந்த கடவுள் கையில் தான் எல்லாம் இருக்குது.
தங்கக்கா, டாக்டர் என்ன தங்கக்கா இப்படி சொல்றாரு? நினைச்சாலே தலை சுத்துதுக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்குதுக்கா. என்ன பண்றது இப்போ? அட கடவுளே, உனக்கெல்லாம் கண்ணே இல்லையா? நல்லவங்கள தான் இப்படி சோதிப்பியா? ராசாத்தி, அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லிடலாமா? நீ சொல்றதும் கரெக்டு தான்க்கா. இந்தா நான் ஃபோன் பண்ண சொல்றேன்க்கா. ஏமா சாந்தி, அவங்க அண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுமா? இதோ உடனே பண்றேன்க்கா. என்னம்மா எடுத்தாங்களா? அக்கா ரிங்கு போயிட்டு இருக்குது, யாரும் எடுக்கலக்கா. இந்தா எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, இந்தா பேசுகிறேன். ஹலோ, நான் சாந்தி பேசுகிறேன், பத்மா அக்கா வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணு.
சாந்தியாது பூந்தியாது, உனக்கு என்னம்மா பிரச்சனை? நேர்ல தான் டார்ச்சர் பண்றீங்கன்னு பார்த்தா இப்போ போன்லயும் கால் பண்ணி எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்களா? தான் அவளை எங்க வீட்டுக்கு கூட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, என்னத்துக்கு மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணி இப்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா அக்கா ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்கிறதுக்கு தான்க்கா ஃபோன் பண்ணேன்.
என்கிட்ட சொல்ற அளவுக்கு உனக்கு என்னம்மா முக்கியமான விஷயம் இருக்குது?
அக்கா அக்கா நீங்கள் கிளம்புனக்கப்புறம் பத்மா அக்கா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு பல்ஸ் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்குதுங்களா அக்கா. கடவுள் மேலே தான் பாரத்தை போடணும்னு டாக்டரே கையை விரிச்சிட்டாருங்கக்கா. நீங்களும் அண்ணனும் வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிருங்கக்கா.
ஏண்டி அந்த பத்மா இப்படி ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லு, அப்பதான் எங்க அண்ணிக்காரி மனசிறங்கி என்னை வந்து கூட்டு போவான்னு சொல்லியிருப்பா. நீ அதுக்கு தான் எனக்கு இப்ப ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறியா?
அக்கா சத்தியமாக சொல்கிறேன்க்கா, அந்த அக்காவுக்கு ரொம்ப முடியலக்கா. வந்து பார்த்துட்டு போங்கக்கா ஒரு வாட்டியாவது. அண்ணனை வந்து ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டு போக சொல்லுங்கக்கா. என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியலக்கா.
நீ சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா உன்கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அந்த அவ செத்து போனா கூட எங்களுக்கு கால் பண்ணிடாத, தயவு செய்து உனக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கோ என் புருஷனுக்கோ அவ செத்து போயிட்டா அப்படின்னு ஒரு ஃபோன் கூட அங்கேருந்து வரக்கூடாது, தெரிஞ்சுக்கோ.
வாங்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு நாங்களே பார்த்துக்கலாம் அவங்கள. நீலாம் ஒரு பொம்பளை, சீ ஃபோனை வை முதல்ல. ஏன் சாந்தி என்னாச்சு? அவெல்லாம் என்ன பொம்பளையா இருப்பா சத்தியமா தெரியல. ஆ, ஒரு பொம்பளை உசுறு போற மாதிரி கிடக்குதுன்னு சொல்லி ஃபோன் பண்ணா கூட செத்தா கூட எனக்கு கால் பண்ணாதன்னு சொல்றா. அவளுக்குலாம் நல்ல சாவே சத்தியமா வராது. கண்டாளி அப்படியா சொன்னா அந்த உருப்படாம போனவ. ஊர் உலகத்துல எத்தனையோ பொம்பளைய பார்த்துருக்கிறேன், ஆனா இந்த மாதிரி ஒரு பொம்பளைய பார்த்ததே இல்லை. அந்த பொம்பளைய மட்டும் நேர்ல பார்த்தா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியலக்கா. சரி இப்போ அதை விடுங்க, அடுத்தது என்ன பண்ணலான்னு கொஞ்சம் யோசிங்க. ஐயோ பத்மாக்கா பையன் வேற வரானே. சரி மூஞ்சி எல்லாரும் நார்மலாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, தம்பிக்கு எதுவும் தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா.
நான் வந்துட்டேன். இங்க பாருங்க, எனக்கு ரோஜாத்தை எவ்வளவு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்தாங்க தங்கத்தை, நீங்க ரெண்டு சாக்லேட் எடுத்துக்கோங்க. ராசாத்தியத்தை நீங்க ரெண்டு எடுத்துக்கோங்க. கோகிலாத்தை நீங்க ரெண்டு சாக்லேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாந்தியத்தை நீங்க ரெண்டு எடுத்துக்கோங்க.
இருக்கட்டும் சாமி, நாங்கெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்.
ஐயோ எடுத்துக்கோங்க அத்தை. நான்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன் தெரியுமா? எனக்கு தங்கச்சி பாப்பா பிறந்திருக்கிறான்னு. நான், எங்க அம்மா, எங்க தங்கச்சி பாப்பா எல்லாரும் இனிமேல் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் தெரியுமா?
ஏ கோகிலா, இங்க ஒரு நிமிஷம் வா. என்னக்கா? டாக்டர் வந்தாங்களா? என்ன சொன்னாங்க? அக்கா, அந்த அக்காவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குதாங்க்கா. டாக்டரே கையை விரிச்சிட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுக்கா. என்ன சொல்கிற கோகிலா, என்ன சொல்கிற? அவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னீங்களா? அந்த அக்கா தான் ஃபோன் பண்ணாங்க. அவங்க அண்ணி தான் எடுத்தா. செத்தா கூட ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாளாங்க்கா அந்த பொம்பளை. அவளாம் என்ன பொம்பளையாக்கா இருப்பா? அட பேதியில் போவா, அவளும் நல்லா இருப்பாளா? அவளுக்கெல்லாம் நல்ல சாவு வருமா? இப்போ என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி வர சொன்னியா, வந்துட்டாரா? ஃபோன் பண்ணிட்டேங்க்கா, வந்துட்டே இருக்காருன்னு நினைக்கிறேங்க்கா. வந்திருப்பாருக்கா இந்நேரத்துக்கு.
அத்தை அத்தை வாங்கத்த, தங்கச்சி பாப்பாவையும் அம்மாவையும் போய் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்ன கேட்டாங்களா?
டாக்டரு இன்னும் உள்ளே செக் பண்ணிட்டு தான் இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தங்கச்சி பாப்பாவை பார்த்துடலாம், சரியா?
ஐயோ அம்மா வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க தெரியுமா, எங்களுக்கு தங்கச்சி பாப்பா வரப்போகுது அப்படின்ட்டு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இனிமேல் நான் வெளியில் யார் கூடயும் போய் விளையாட மாட்டேன். நானே எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சி பாப்பா மூணு பேருமே ஜாலியாக இருப்போம்.
கடவுளே, இந்த பையனை எப்படி சொல்லி தேத்த போகிறோன்னு தெரியலையே. எப்படியாவது இந்த பத்மாக்காவை காப்பாத்திரு கடவுளே. உனக்கு கண்ணு இருந்தானே காப்பாத்திரு கடவுளே. உனக்கு கெஞ்சி கேத்துக்கிறேன் கடவுளே.
அம்மா, எங்கள் சிவா யாருமா?
நர்சம்மா வந்துட்டாங்க, நர்சம்மா வந்துட்டாங்க. வாங்க, என்னன்னு போய் கேட்கலாம்.
நர்சக்கா, நான் தான் சிவா, அவங்களோட பையன். எங்கள் அம்மாவை இப்போ நான் போய் பார்க்கலாமா? எங்கள் அம்மாவும் தங்கச்சி பாப்பாவும் நல்லா இருக்காங்களா?
டாக்டர் அம்மா, பத்மாக்கு எப்படி இருக்கு டாக்டர் அம்மா?
இந்தாங்க நர்சக்கா, இந்த சாக்லேட் எடுத்துக்கோங்க. இனிமேல் நானே எங்கள் அம்மா எங்கள் தங்கச்சி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் தெரியுமா? நீ தான்ப்பா அவங்களோட பையனா? ஆமா நர்சக்கா. அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறியா? ம் சரியக்கா. நீங்க யாராவது கூட போய் பையனை காட்டிட்டு வாங்கங்க.
ம் சரிம்மா, நான் போய் கூட்டு போய் காட்டிட்டு வந்துடுறேன்.
ஐ ஜாலி ஜாலி, அம்மாவை போய் பார்க்க போறோம். Jolly jolly jolly.